Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். அஸ்வெசும கொடுப்பனவு பெற காத்திருப்போருக்கு முக்கிய அறிவிப்பு. வெடித்து சிதறிய கைக்குண்டு 3 இராணுவ வீரர்கள் வைத்தியசாலைக்கு. கல்கிசை நீதிமன்றத்தில் நடந்த சம்பவம் அதிகாரிகளுக்கு அதிர்ச்சி கொடுத்த சிறை கைதி. தென்கிழக்கு விஞ்ஞான பீடத்தின் மாணவர் விடுதியில் தீ விபத்து. கடலில் மிதந்து வந்த திரவத்தை அருந்திய இருவர் உயிரிழப்பு. அனுர கட்சி எம்பியை கைது செய்ய உத்தரவு, நீதிமன்றம் அதிரடி. நீதிமன்றத்தை விட்டு வெளியேறிய ரணில் விடுக்கப்பட்ட உத்தரவு. நடுவானில் தாக்கப்பட்ட விமான பணிப்பெண் சவுதி நாட்டவருக்கு நீதிமன்றின் உத்தரவு. தொடர்பான விரிவான செய்திகள். அஸ்வெசும நலன்புரி கொடுப்பனவு திட்டத்தின் இரண்டாம் கட்டத்திற்கு தகுதி பெற்று வங்கிக் கணக்குகளை திறக்காத பயனாளிகள் குறித்து நலன்புரி நன்மைகள் சபை ஒரு அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. சம்பந்தப்பட்ட பயனாளிகளின் பட்டியல் பிரதேச செயலகங்களில் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளதாக அந்த அறிவிப்பில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இவ்வாறு அஸ்வெசும கொடுப்பனவு திட்டத்தின் இரண்டாம் கட்டத்திற்கு தேர்ந்தெடுக்கப்பட்டு இன்னும் வங்கிக் கணக்கை திறக்காத பயனாளிகள் அந்தந்த பிரதேச செயலகங்களுக்கு சென்று வங்கிக் கணக்கை திறப்பதற்கான உரிய கடிதத்தை பெற வேண்டும். அதனைத் தொடர்ந்து மக்கள் வங்கி, தேசிய சேமிப்பு வங்கி, இலங்கை வங்கி அல்லது பிராந்திய மேம்பாட்டு வங்கியிலிருந்து தங்களுக்கு வசதியான வங்கி கிளையில் அஸ்வெசும பயனாளி வங்கிக் கணக்கை திறப்பதற்கான சம்பந்தப்பட்ட கடிதத்தை சமர்ப்பிக்க வேண்டும். அதன்படி வங்கிக் கணக்கை திறக்காத பயனாளிகள் இந்த வங்கிக் கணக்குகளை விரைவில் திறந்து தொடர்புடைய வங்கிக் கணக்கு விவரங்களை பிரதேச செயலகங்களுக்கு வழங்க வேண்டும் என்றும் தொடர்புடைய அறிவிப்பில் கூறப்பட்டுள்ளது. இராணுவ பயிற்சியின் போது கைக்குண்டு வெடித்ததில் ஏற்பட்ட விபத்தில் 3 இராணுவ வீரர்கள் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். மதுரு ஓயா இராணுவ பயிற்சி முகாமில் இன்று காலை இந்த சம்பவம் நடந்துள்ளதாக கூறப்படுகின்றது. காயமடைந்த வீரர்கள் பொலனறுவை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர்களின் நிலைமை கவலைக்கிடமாக இல்லை என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. அதன்போது அவர்களின் கால்களில் காயங்கள் ஏற்பட்டதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இலங்கை இராணுவத்திற்கும் ரஷ்ய இராணுவத்திற்கும் இடையில் தற்போது நடத்தப்பட்டு வரும் கூட்டு இராணுவ பயிற்சியின் போது இந்த விபத்து நிகழ்ந்துள்ளது.
நீதிமன்றத்தின் வேண்டுகோளின் பேரில் இன்று கல்கிசை நீதவான் நீதிமன்றத்தின் களஞ்சிய அறையை சுத்தம் செய்ய வந்த ஒரு கைதி நீதிமன்ற வழக்கு கோப்பிலிருந்து 9 மில்லிமீட்டர் தோட்டா இல்லாத துப்பாக்கியை திருடிச் சென்றுள்ளார். 3 கைதிகள் சிரமதானத்திற்காக வந்ததாகவும் அவர்களில் ஒருவர் இந்த துப்பாக்கியை திருடிச் சென்றதாகவும் சிறைச்சாலை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருகையில், சிரமதானத்தை முடித்துக் கொண்டு சிறைச்சாலைக்கு செல்வதற்காக கைதிகள் நீதிமன்ற வளாகத்தை விட்டு வெளியேறியுள்ளனர். அதன்போது சிறைச்சாலை பேருந்தில் இருந்த சிறை கைதிகள் மேற்கூறிய நபர் ஒரு பார்சலை எடுத்துச் செல்வதை கவனித்துள்ளனர். அதை சோதித்த போது மேற்கூறிய துப்பாக்கி கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. துப்பாக்கி கண்டுபிடித்த பின்னர் சிறைச்சாலை பேருந்து நீதிமன்றத்துக்கு திரும்பிச் சென்று நீதிமன்றத்தின் காவல்துறை அதிகாரிகளுக்கு தகவலை தெரிவித்து மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டுள்ளனர். தென்கிழக்கு விஞ்ஞான பீடத்தின் மாணவர் விடுதியில் இன்று புதன்கிழமை காலை வேளையில் தீ விபத்து ஏற்பட்டுள்ளது. தென்கிழக்கு விஞ்ஞான பீடத்தின் மாணவர் விடுதி அம்பாறை மாவட்டம் சம்மாந்துறையில் அமைந்துள்ளது. இன்று காலை குறித்த விடுதியில் திடீர் தீ விபத்து ஒன்று ஏற்பட்டுள்ளது. இந்த விபத்தில் மாணவர்களுக்கு எந்தவொரு உயிர் சேதமும் ஏற்படவில்லை என தெரிவிக்கப்படுகின்றது. எனினும் பல பொருட்கள் தீயில் எரிந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் தீ விபத்தை கட்டுப்படுத்த அம்பாறை, அக்கரைப்பற்று மற்றும் கல்முனை ஆகிய இடங்களில் இருந்து தீயணைப்பு படையினர் உடனடியாக சம்பவ இடத்திற்கு அழைக்கப்பட்டிருந்தனர். மேலும் சம்மாந்துறை பிரதேச செயலக உத்தியோகத்தர்கள், சம்மாந்துறை பிரதேச சபை உத்தியோகத்தர்கள், சம்மாந்துறை அல் உஸ்வா உயிர்காப்பு குழுவினர், தேசிய நீர்வளங்கள் வடிகாலமைப்பு சபை உத்தியோகத்தர்கள், இலங்கை மின்சார சபை உத்தியோகத்தர்கள், போலீசார் மற்றும் பொதுமக்களின் ஆதரவுடன் நிலைமை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டுவரப்பட்டுள்ளது. தீ விபத்து மின்கசிவால் ஏற்பட்டதா அல்லது வேறு ஏதாவது காரணங்களினால் ஏற்பட்டதா என விசாரணைகளை சம்மாந்துறை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். புத்தளம் நாரக்கள்ளி பிரதேசத்தில் ஒரு வகை திரவத்தை அருந்திய பின்னர் ஏற்பட்ட சுகவீனத்தால் இருவர் உயிரிழந்துள்ளனர். குறித்த இடத்தில் நால்வர் இருந்த நிலையில் கடலில் இருந்து மிதந்து வந்த போத்தலொன்றில் இருந்த திரவத்தையே அவர்கள் அருந்தியுள்ளனர். திரவத்தை அருந்தியவுடன் ஒருவர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளார். ஏனைய மூவரும் புத்தளம் வைத்தியசாலையில் சேர்க்கப்பட்டதன் பின்னர் அவர்களில் ஒருவர் உயிரிழந்துள்ளார். மற்ற இருவரும் சிகிச்சை பெற்று வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நீதிமன்றத்தில் முன்னிலையாக தவறிய தேசிய மக்கள் சக்தி நாடாளுமன்ற உறுப்பினர் ஜெகத் மனுவர்ணவை கைது செய்ய பிடியாணை பிறப்பிக்கப்பட்டுள்ளது. கொழும்பு கோட்டை நீதவான் இசுரு நெத்திகுமார இன்று இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளார். 2008 முதல் கோட்டை நீதிமன்றத்தில் நிலுவையில் இருக்கும் 2 வழக்குகள் தொடர்பாக குறித்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது.
இந்த வழக்கு இன்று நீதிமன்றத்தில் அழைக்கப்பட்ட போது சந்தேக நபரான நாடாளுமன்ற உறுப்பினர் நீதிமன்றத்தில் முன்னிலையாக இருக்கவில்லை. அவர் சார்பாக நீதிமன்றத்தில் முன்னிலையான சட்டத்தரணி தனது கட்சிக்காரர் தேசிய நில விநியோக திட்டத்தில் பங்கேற்றதால் இன்று நீதிமன்றத்தில் முன்னிலையாக முடியவில்லை என்று நீதவானிடம் தெரிவித்துள்ளார். அதன்படி முன்வைக்கப்பட்ட வாதங்களை கருத்தில் கொண்டு சந்தேக நபருக்கு கோட்டை நீதவான் பிடியாணை பிறப்பித்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க கொழும்பு கோட்டை நீதவானுக்கு இன்று நீதிமன்றத்துக்கு வருகை தந்திருந்தார். தனது மனைவியின் பட்டமளிப்பு விழாவில் கலந்து கொள்ளும் நிகழ்வில் அரசு பணத்தை முறைகேடாக பயன்படுத்தியமை தொடர்பிலான விசாரணை தொடர்பிலேயே அவர் நீதிமன்றத்தில் முன்னிலையாகியிருந்தார். இந்த சம்பவம் தொடர்பாக முன்னாள் ஜனாதிபதி கைது செய்யப்பட்டு கொழும்பு கோட்டை நீதவான் நிலுப்புலி லங்காபுர முன்னிலையில் முன்னிலைப்படுத்தப்பட்டு ஆகஸ்ட் 22 முதல் 26 வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்தார். ஆனால் அவரது மருத்துவ நிலையை கருத்தில் கொண்டு சிறைச்சாலை மருத்துவமனை மருத்துவர்களின் பரிந்துரையின் பேரில் சிகிச்சைக்காக கொழும்பு தேசிய மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். சம்பவம் தொடர்பான வழக்கு ஆகஸ்ட் 26 அன்று திரும்ப பெறப்பட்ட போது அவர் தொடர்ந்தும் கொழும்பு தேசிய மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்தார். மேலும் ஸ்கைப் மூலம் வழக்கு நடவடிக்கைகள் இணைந்ததோடு அன்றைய தினமே அவருக்கு பிணை வழங்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு எதிரான வழக்கு ஜனவரி 28ஆம் தேதிக்கு இன்றைய தினம் அழைக்கப்பட்ட போது நீதவான் ஜனவரி 28ஆம் தேதிக்கு இந்த வழக்கை ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. அரசு பணத்தை முறைகேடாக பயன்படுத்தியமை தொடர்பிலான வழக்கு விசாரணைக்காக ஜனாதிபதி கொழும்பு கோட்டை நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலையாகி இந்த வேளையிலே குறித்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. வழக்கு ஒத்திவைப்பை தொடர்ந்து ரணில் விக்ரமசிங்க நீதிமன்றத்தை விட்டு வெளியேறியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. ரியாட்டிலிருந்து கொழும்புக்கு வந்த ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் விமானத்தில் அக்டோபர் 26ஆம் தேதி விமானத்தில் விமான பணிப்பெண் நாய் தாக்கியதாக கூறப்படும் குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்ட சவுதி அரேபிய நாட்டவருக்கு பிணை வழங்கப்பட்டுள்ளது. ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் தாக்கல் செய்த முறைப்பாட்டின் அடிப்படையில் சந்தேக நபர் கைது செய்யப்பட்டிருந்தார். கைது செய்யப்பட்ட பின்னர் சந்தேக நபர் கொழும்பு தலைமை நீதவான் நீதிமன்றத்தில் முற்படுத்தப்பட்ட பின்னர் அங்கு அவருக்கு பிணை வழங்கப்பட்டுள்ளது. அதன்போது 15,000 ரூபாய் ரொக்க பிணை மற்றும் 2 லட்சம் ரூபாய் தனிப்பட்ட பிணையில் செல்ல அவருக்கு நீதிமன்றம் அனுமதி வழங்கியுள்ளது. இந்த நிலையில் சம்பந்தப்பட்ட வழக்கு நவம்பர் 3ஆம் தேதி மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்படவுள்ளது. இத்துடன் தமிழொலியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.